ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியை மீண்டும் தக்க வைக்குமா திமுக? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி உள்ளது. இந்த தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்களில் பங்கேற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் திமுகவை சேர்ந்த மா அப்பாவு வெற்றி பெற்றார். அவர் எண்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஒரு வாக்குகள் பெற்றார். இது மொத்த வாக்குகளில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதமாகும். அப்பாவு அதிமுகவின் இ எஸ் இன்பதுரையை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். தற்போது அப்பாவு தமிழ்நாடு சட்டமன்றத்தின் சபாநாயகனாக பதவி வகிக்கிறார். ராதாபுரம் தொகுதியில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், தேமுதிக, தமாக, பாமக, பாஜக போன்ற கட்சிகள் முக்கியமானவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகின. நாம் தமிழர் கட்சி அதாவது என் டி கே பத்து புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்றது. ராதாபுரம் தொகுதியில் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் நடந்து வருகின்றன. ஆனால் அதிமுக திமுக ஆட்சியை தொடர்ந்து விமர்சனம் செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ராதாபுரம் தொகுதிக்கு முக்கியமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி திருநெல்வேலி மக்களவை தொகுதியின் ஒரு பகுதியாகும். களக்காடு, நாங்குநேரி, ராதாபுரம், வள்ளியூர் ஆகிய பகுதிகள் இதில் அடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை காங்கிரஸ் கட்சி இங்கு அதிக செல்வாக்குடன் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் திமுக முதல் வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் அதாவது ஜி கே சி கட்சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமாக கட்சியும் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்னில் மா அப்பாவு சுயேட்சையாக வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் தேமுதிகவின் எஸ் மைக்கேல் ராயப்பன் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுகவின் இ எஸ் இன்பதுரை திமுகவின் மா அப்பாவை வெறும் நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இந்த முடிவு மறு எண்ணிக்கைக்காக நீதிமன்றத்தின் வரை செல்லப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நான்கு சதவீதம் வாக்காளர்கள் வாக்களித்தனர். இது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை விட குறைவு. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எழுபத்தி ஒன்று புள்ளி மூன்று ஏழு சதவீதம் வாக்குகள் பதிவாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஆர் ஜேசுதாசன் பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். தேமுதிகவின் கே ஜெயபாலன் இரண்டாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளுடன் நான்காவது இடத்தை பெற்றார். அதிமுக திமுக ஆட்சியை ஊழல் தொடர்பாக விமர்சித்து வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைதி, வளம், வளர்ச்சி சார்ந்த ஆட்சியை வழங்குவதாக உறுதியளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ராதாபுரம் தொகுதிக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். திமுகவின் ஆதிக்கம், மா அப்பாவின் செல்வாக்கு, அதிமுகவின் முயற்சிகள், நாம் தமிழர் கட்சி போன்ற புதிய கட்சிகளின் வளர்ச்சி ஆகியவை தொகுதியின் அரசியல் களத்தை சுவாரஸ்யமாக்கும். ராதாபுரம் தொகுதி வாக்காளர்கள் உட்கட்டமைப்பு மேம்பாடு, வேலைவாய்ப்பு, சமூக நலன் ஆகியவற்றை மனதில் வைத்து வாக்களிப்பவர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வேட்பாளர்கள் இதுவரை யார் என்று அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறு மீண்டும் அப்பாவு மற்றும் இன்பதுரை போட்டியிட்டால் அவர்கள் மோதும் மூன்றாவது நேரடி தேர்தல் இதுவாகும். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.